Hi guys, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா விமனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகிற ஒரு டாபிக். இதே நீங்கள் ஒரு விமனாக இருக்கீங்க, உங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஒரு ஆசை, பட் ஆனால் உங்களுக்கு ஃபினான்ஷியலி சப்போர்ட் இல்லைன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஒரு ஸ்கீம் பற்றி பார்க்க போகிறோம். விமனுக்காக தொடங்கப்பட்ட ஒரு ஸ்கீம். அந்த ஸ்கீம் பேர் வந்துட்டு உத்யோகினி யோஜனா ஸ்கீம். இது வந்துட்டு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம். இந்த ஸ்கீம் மூலியமாக நம்மளுக்கு 3 லேக்ஸ் லோன் கிடைக்கும். அந்த 1.5 லேக்ஸ் பாதி அமௌண்ட்டை கவர்மெண்ட்டே பே பண்ணிடுவாங்க. பேலன்ஸ் உள்ள 1.5 லேக்ஸ் மட்டும் நம்ம 6 இயர் டென்யூரில் பே பண்ணால் போதும். இந்த ஸ்கீம் ஃபஸ்ட்டு 2020இல் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்போலாம் கொரோனா பீரியட்ங்கிறதுனால யாருக்குமே இந்த ஸ்கீம் வெளில தெரியாமல் இருந்திருக்கு. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்கள் நியரஸ்ட் பேங்க்கில் போயிட்டு நான் இந்த மாதிரி உத்யோகினி யோஜனா ஸ்கீமில் ஜாயின் பண்ணணும்னு சொன்னாலே உங்களுக்கு ஒரு ஃபார்ம் தருவாங்க. அந்த ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பேங்க் மேனேஜர்கிட்ட வந்துட்டு நான் இந்த ஸ்கீம் எதுக்காக எடுக்கிறேன், நான் என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறேன், அந்த பிஸ்னஸ்க்கு வந்துட்டு நான் எவ்வளோ அமௌண்ட் யூஸ் பண்ணுறேன், இந்த பற்றி அந்த பிஸ்னஸ் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் சொன்னீங்கனாலே உங்களுக்கு வந்துட்டு லோன் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. இதுக்கு இன்ட்ரெஸ்ட் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா 0% இன்ட்ரெஸ்ட் யார் யாருக்குன்னா SC, ST and physically challenged பர்சனுக்கு. இதே நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் வர விமனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு 10 to 15% இருக்கும். இப்போ 30% சப்சிடி யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலி சேலஞ்ச் பர்சனுக்கு. அவங்களுக்குலாம் 90,000 கவர்மெண்ட்டே பே பண்ணிடுவாங்க. 50% சப்சிடி யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வர கேட்டகரிஸில் உள்ள லேடிஸ்க்கு. அவங்களுக்கு வந்துட்டு 1,50,000 கவர்மெண்ட்டே பே பண்ணிடுவாங்க. இதுக்கெலாம் ஒரு கண்டிஷன் இருக்குது. அந்த கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலி இன்கம் வந்துட்டு 2 லேக்ஸ்க்கு கீழே இருக்கணும். அப்புறம் அப்போதான் வந்துட்டு நீங்கள் இந்த லோனுக்கு எலிஜிபிள்னு உங்களுக்கு லோன் தருவாங்க. டென்யூர் பீரியட் பார்த்தீங்கன்னா 6 இயர்ஸ். இந்த லோன் எங்கெங்கெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா public sector, private sector and cooperative banks. இப்போ வந்துட்டு இதுக்குன்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. அந்த ப்ரோக்ராம் என்னன்னு பார்த்தீங்கன்னா EDP, entrepreneur development programme. அந்த ப்ரோக்ராம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 to 6 days வந்துட்டு அவங்களே உங்களுக்கு ட்ரைனிங் மாதிரி கொடுப்பாங்க. அந்த 3 to 6 days நீங்கள் அந்த ட்ரைனிங் அட்டன் பண்ணாலே உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை காமிச்சாதான் உங்களுக்கு பேங்க்ஸில் லோன் தருவாங்க. இந்த லோனுக்காக நீங்கள் பேங்க்கில் சப்மிட் பண்ண வேண்டிய இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட்ஸ் பற்றி சொல்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட 2 photos, Aadhaar card, ration card, birth certificate, annual income and bank passport. இதெல்லாம் லோன்ஸ்க்கு கம்பல்சரி நீங்கள் பேங்க்கில் சப்மிட் பண்ண வேண்டிய documents. Nearly 80 to 88 business categories வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதில் வந்துட்டு நீங்கள் எந்த கேட்டகரின்னு செலக்ட் பண்ணிவிட்டு பேங்க்கில் சொன்னீங்கன்னா அதுக்கான லோன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.